அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டாவது M C Q கேள்வி.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
ஒரு பரப்பு சில்லு தமிழ் பரப்பு சில்லுன்னு சொல்லி சொன்னா என்ன? Fly wheel. S தம்பி, சிம்பிளாக சொன்னா ஒரு வாகனம், ஒரு ஃபோர் ஸ்ட்ரோக் வாகனம் ஒன்று எடுக்குமே தம்பி, நாலடிப்பு. ஒரு ஃபோர் ஸ்ட்ரோக் வாகனம் ஒன்று எடுத்தால் தம்பி, இந்த ஃபோர் ஸ்ட்ரோக் வாகனத்துல இன்லெட், அதாவது இன்டேக் பண்றது, அதே நேரம் கம்ப்ரஸ் நெருக்கிறது, அடுத்த பவர் that mean வலு, அடுத்தது எக்ஸோஸ் that mean வெளியேற்று. இது நாலு ஸ்ட்ரோக்ஸும் தான் நடைபெறும். இதுல தம்பி வாகனத்துக்கு சக்தி கிடைச்சக்கூடிய ஒரே ஒரு ஸ்ட்ரோக் பவர் ஸ்ட்ரோக். மற்ற மூணு ஸ்ட்ரோக்ஸ்லயும் என்ன செய்ய போறோம்? இல்ல, வாகனத்துக்கு சக்தி கிடைக்க போறது இல்ல. சரி, இப்ப நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா ஒரு வாகனம் தம்பி இந்த பவர் ஸ்ட்ரோக்ல மட்டும்தான் இயங்குறேன்னு சொல்லி எடுத்தா வாகனம் முன்னுக்கு போகும் தம்பி, இன்லெட் கம்ப்ரஸ் எக்ஸாஸ்ட்ல அப்படியே நின்று, திரும்ப பவர்ல முன்னுக்கு போகும், இன்லெட் கம்ப்ரஸ் எக்ஸாஸ்ட்ல அப்படியே நின்றுக்கும். ஐடியா விளங்குதா? அப்ப பவர் ஸ்ட்ரோக்கின் போது மட்டும் தான் வாகனம் முன்னுக்கு போகும். அப்ப இது சிம்பிளா சொன்னா எப்படி தம்பி, இந்த குதிரையில போற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று தரும். ஐடியா விளங்குறா? ரைட். எனவே அந்த இடத்துல என்ன வைக்கிறேன்டா, சடத்துவ திருப்பம் கூடிய, இன்னும் சிம்பிளாக சொன்னா திணிவு கூடிய ஒரு பொருள் ஒன்று வைக்கிறேன், ஒரு சில் ஒன்று வைக்கிறேன். அதான் பரப்பு சில்லு, ஃப்ளைவீல். அதெல்லாம் இந்த பறக்கும் தட்டு, பறக்கும் மனிதர் மாதிரி இந்த பறக்கிற சில்லு அல்ல. ஓகே தம்பி, ஒரு பொருளை எவ்வளவு ஈஸியாக இயக்கலுமோ அவ்வளவு ஈஸியாக இயங்குற பொருளை நிறுத்து. ஏண்டா காரணம் இயக்க சக்தி. ஒரு சைக்கிளை தம்பி லேசா தள்ளேறும், அதே சைக்கிளை லேசா நிறுத்திடும். ஒரு லொரிய ஒரு கண்டெய்னரை தள்ளுறது கஷ்டம், அதே மாதிரி அதை நிறுத்துறதும் கஷ்டம். விளங்குறா? ரைட். சோ இந்த இடத்துல பேசப்படுது சடத்துவ திருப்பம். சடத்துவ திருப்பம்டா தம்பி, நாங்க நேர்கோட்டுல சொல்லுவோம் திணிவு, திணிவு. ஏக பரிமாண இயக்கங்களை சொல்லுவோம் திணிவு. அந்த திணிவுன்ற டேர்முக்கு பதிலாகத்தான் தம்பி நாங்க சுழற்சி இயக்கத்துல யூஸ் பண்ணுவோம் சடத்துவ திருப்பம். அதே மாதிரி வேகம், இதை நாங்கள் சொல்லுவோம் கோண வேகம்னு சொல்லி ஒமேகான்னு சொல்லி சொல்லுவோம். எனவே தம்பி யாரை கேட்டீர? இயக்க சக்தி கேட்டீர, that mean kinetic energy கேட்டீர. So kinetic energy சமன் தம்பி கோண வேக நம்ம ஏக பரிமாண இயக்கம்டா சொல்ற ஹாஃப் எம்வி வர்க்கம். இதே தான் தம்பி கோண இயக்க சக்தின்னு சொல்லி கேட்குற நேரம் நம்ம சொல்லுவோம் ஹாஃப் எம்முக்கு பதிலாக ஐ, விக்கு பதிலாக ஒமேகா வர்க்கம். ஸோ பிரதியிட்டோம்னு சொல்லி சொன்னா ஹாஃப்ன்றது மாறிலி, ஐன்னு சொல்லி சொல்றது எத்தனைன்னு சொல்லி சொல்றாரு? ஐந்து கிலோகிராம் மீட்டர் வர்க்கம். ரைட், கடைசி அழகா போடுறேன் சுருக்கி. ஒமேகா வர்க்கம்னு சொல்லி சொல்ற நேரம் தம்பி யாரை சொல்றாரு? இவட்ட கோண வேகத்தை சொல்றாரு. ஆறு radian second minus one. So six into six ஏன்னா சிக்ஸ் கேட் ஆறு வர்க்கம் எல்லாம் சேர்ந்து தம்பி சக்தி தானே. ஸோ ஃபைனலாக ஜூல்ல வரும் அழகு. ஐடியா கிளியரா? எனவே என்ன ஆன்சர்? இதை சுருக்கி ஆன்சர் சொல்லலாம் இல்லையே தம்பி? முப்பத்தி ஆறு ஐந்து ஆறு சொல்லலாம் இல்லையே? சொல்லுவோம் ஆன்சர். ஓகே ரைட் தம்பி, இப்படி ஆன்சர்ஸ் கேட்குற நேரம் கட்டாயம் கீழே ஆன்சரை கமெண்ட் பண்ணணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும் எத்தனை பேர் இந்த கேள்வியை எழுதி செய்து பார்த்து பிரயோசனம் அடைகிறேன் இருக்குன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கொள்ளணும். சும்மா டைம் பாஸ் கேள்வி பார்த்து வெளியிலேயே தம்பி. ஓகே ரைட், சந்திப்போம் இன்னும் ஒரு கேள்வியில. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.